எல்ஐசி கட்டிடம் இருப்பதே பஞ்சமி நிலத்தில்தான் என்றும், அறிவாலயம் கட்டப்பட்டிருப்பதே பஞ்சமி நிலத்தில்தான் என்றும், சிறுதாவூர் நிலம் பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது என்ற விவாதம் நடைபெற்ற போது எல்லோராலும் சொல்லப்பட்டது. அறிவாலயம் கட்டப்பட்டிருப்பதே பஞ்சமி நிலத்தில்தான் என்றும், அதே கருத்தை நானும் சில இடங்களிலே மேற்கோள் காட்டியிருக்கிறேன். ஆனால் எல்லாவற்றுக்கும் தீர்வு அரசாங்கமே அதற்கு ஒரு ஆணையத்தை அமைத்து அதன் அடிப்படையில் உண்மை நிலையை கண்டறிந்து மக்களுக்கு சொல்ல வேண்டும்.
அறிவாலயம் அமைந்துள்ள இடமே பஞ்சமி நிலம்தான் என்று உண்மையை நேர்காணலில் போட்டுடைத்துள்ளார் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன். முரசொலி அலுவலகம் அமைந்திருக்கும் இடமே பஞ்சமி நிலம்தான் என எதிர்க்கட்சியினர் டுவிட்டரில் பதிவிட்டதை தொடர்ந்து தமிழக அரசியல் களம் சூடுபிடித்தது. அதனைத் தொடர்ந்து பலரும் மூலப்பத்திரம் எங்கே என்று விமர்சித்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து திருமாவளவன் அளித்த நேர்காணலில் அறிவாலயமாக இருந்தாலும் சிறுதாவூர் பங்களாவாக இருந்தாலும் பஞ்சமி நிலத்தை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். இந்த பதிவை இணையவாசிகள் பலரும் பகிர்ந்து பட்டா நிலத்திலோ சொந்தமான நிலத்திலோ கருணாநிதி நினைவுச் சின்னம், பேனா சிலை, அறிவாலயம் எல்லாம் அமைக்க முடியாதா? மற்றவர்களை மிரட்டியும் பிடுங்கியும் தான் அமைப்பார்கள். அதுதான் திமுகவின் கொள்கை என்று பதிவிட்டு வருகின்றனர். இதேபோல்தான் தற்போது செல்பி எடுத்துக் கொண்ட உடனே அந்த இடத்தையும் வளைத்து போட ஆசை ஏற்பட்டுவிட்டது மு. க. ஸ்டாலினுக்கு. அதனால் தான் மாடர்ன் தியேட்டரை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சித்து வருகின்றனர் என்றும் தெரிவித்து வருகின்றனர். தனது தவறுகளை திருத்திக் கொள்ளாமல் மறைத்து விடுவதுதான் திமுகவின் தாரக மந்திரம். ஒரு காலத்தில் கருணாநிதிக்கே வாய்ப்பு கொடுத்த மாடர்ன் தியேட்டரை ஆட்டைய போட பார்க்கும் திமுகவின் அராஜக போக்கை கண்டித்து சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுத்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.